எங்கள் சிவா வேகமாக ஒடியாந்தாங்க. என்னடா பண்ணுறாரு இந்த மனுஷன் இங்கே உட்காந்துக்கிட்டு, கையில் வேற உருண்டையா என்னவோ வச்சிருக்கிறாரு, நமக்கு தெரியாமல் ஏதோ ஒளிஞ்சு கிழிஞ்சு திம்பாரு போல அப்படின்னு சொல்லிட்டு உத்து உத்து பார்த்துட்டே இருந்தான். கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் துணியை கையில் எடுத்ததை பார்த்த உடனே, ஆ இதுங்களுக்கு வேற பொழப்பே இல்லை, எப்போ பார்த்தாலும் களியை கிண்டுறது துணியை கட்டுறது இதே தான் பொழப்பு அப்படின்ட்டு போயிட்டான். நேற்று நைட் வந்து களி கிண்டி இருந்தோமா, அந்த களி கிண்டின பாத்திரத்திலே தண்ணி ஊற்றி வச்சிருந்தேன். அந்த அதெல்லாம் சுரண்டி கிரண்டி எடுத்து பார்த்தா நல்லா ஒரு உருண்டை வந்துச்சு. அதை வந்து ஒரு துணியில் போட்டு கட்டி இந்த பூசணிக்காய் செடி வேரில் வந்து கட்டி விட்டோம். ஏன்னா ஒரு சில பிஞ்சுங்க வந்து அழுவி போச்சு. இந்த மாதிரி வந்து களியை வந்து ஒரு துணியில் போட்டு கட்டி விட்டோம்னா இந்த பிஞ்செல்லாம் அழுவி போகாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால வந்து களியெல்லாம் வந்து கட்டி விட்டாச்சுங்க. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா பத்து சொந்தக்காரங்க வந்து வந்துட்டாங்க, பத்து பேர். எனக்கே ஆச்சரியமாக போச்சு, இத்தனை நாள் எங்கடா போயிருந்தீங்க அப்படின்ற மாதிரி நானே வந்து கேட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, இப்போல்லாம் இந்த பக்கம் வரதே இல்லை. இன்னைக்கு வந்து நல்லா வந்து வந்துட்டாங்க, பின்னாடி வந்துட்டே இருக்காங்க. ஆனால் எங்கள் வீட்டாண்ட வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் தான். அதுலேயும் எங்கள் பஞ்சவர்ணத்துக்கு ரொம்ப சந்தோஷம். அவள் வந்து டே இத்தனை நாள் எங்கடா போயிருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டாலே இவங்களுக்கு வந்து குசி. ஏன்னா இந்த மரத்தில் வந்து அந்த சிவப்பு பழம் ஒன்று இருக்குது, அதுங்க ஆட்டு ஆட்ட கீழே வந்து விழுவும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எங்கள் ஆடுங்க. அதனால டே ரொம்ப நாள் ஆச்சுடா இந்த பழத்தை சாப்பிட்டு, டே ஆட்டி விடுறா அப்படின்ற மாதிரி அதுங்களை பார்த்து பார்த்து கேட்டிருக்கு. அதுங்களை ஆட்டி ஆட்டி விடுதுங்க. பார்த்தீங்கன்னா பழம் ஒன்று கூட விழுவவே இல்லை. காரணம் எல்லாமே வந்து காயாவே தான் வந்து இருந்துச்சு. அதுங்க பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக வந்து இருந்துச்சுங்க. அப்புறம் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சாப்பாடு தான்.
இன்றைக்கி வந்து சிவப்பரிசியில் தான் வந்து சாதம் பண்ணியிருந்தேன். நல்லா எந்திரிச்ச உடனே சிவப்பரிசியை ஊற போட்டேன். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து அரிசி ஊறி இருந்துச்சு. நல்லா குக்கரில் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்தால் நல்லா சூப்பராக குலைவாக வந்து வெந்துடும். ரசம் சாதத்துக்கு குலைவாக இருந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு விசில் கூட விட்டேன். நல்லா சூப்பராக குலைவாக வந்து வெந்திருந்துச்சு. இதுக்கு வந்து தூதுவளை ரசம் தான் வந்து வச்சிருந்தேன். ஏன்னா இப்போ குழம்பெல்லாம் வந்து இறங்கவே மாட்டேங்குது. பருப்பு குழம்பு இப்பொழுதைக்கு வந்து தொண்டைக்குழிக்குள்ளே வந்து ரசம் தான் வந்து ஏற்றுக்குது. குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒரு மாதிரி வெளியில் தள்ளுது. அதனால வந்து சூப்பராக வந்து ரசம் வந்து வச்சாச்சு. அதுக்கு காரசாரமாக நார்மல் ஆம்லேட் போடுறதை விட இந்த மாதிரி மசாலா ஆம்லேட் போடலாம் கொஞ்சம் காரசாரமாக அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு முட்டையை வந்து தனியாக ஒரு ஆம்லேட் மாதிரி போட்டு அதை தூக்கி இதோட போட்டு பெரட்டி எடுத்துட்டேன். ரசம் சாதத்துக்கு நல்லா இருந்துச்சு. தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. வாழைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிருச்சு. இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டே இருந்தேன். ஏன்னா கூட்டோ பொரியலோ செஞ்சால் சாப்பிடுவாங்க விரும்பி, அது நல்லா இருந்தா. ஏன்னா இப்போ காய்ச்சல் வந்து உடம்பு அப்படின்றதுனால வாய் கசப்பாக இருக்குது, அதனால செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. சரி இந்த மாதிரி வடையாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொஞ்சம் காரசாரமாக அரிசி ஊற வைக்கும் போதே கடலை பருப்பையும் வந்து ஊற போட்டுட்டு நம்ம நார்மலாக எப்பயும் செய்கிற மாதிரி பருப்பு வடை தான். அதோட அந்த வாழைப்பூவை பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம போட்டு பிசைஞ்சு செஞ்சால் வாழைப்பூ வடை தயார். சூப்பராக வந்து எல்லாம் செஞ்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளாக துணியை வந்து துவைக்கவே இல்லை. இன்னையோட சேர்த்தா நாலாவது நாள் துணி மலை மாதிரி வந்து குமிஞ்சிருச்சு. காரணம் வந்து கொஞ்சம் உடம்பு டயர்டாகவே இருந்ததுனால இன்னைக்கு துவைக்கலாம் நாளைக்கு துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிம்கி கொடுத்துட்டே இருந்தேன். பார்த்தா துணி மலை மாதிரி சேர்ந்துருச்சு. அதை பார்த்த உடனே போன காய்ச்சலும் சளியும் திருப்பி வந்துடும் போலக்கு, ஐயோ எதுனா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போதான் கொஞ்சம் உடம்பு தேறி வந்துட்டு இருக்கு, அதனால கொஞ்சமாக துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா ஒரே மட்டுக்கா நம்மளால அவ்வளோ துணி துவைக்க முடியாது. ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் உட்காந்துருந்தாலும் திருப்பியும் சளி பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு கொஞ்சமாக வந்து ஊற வச்சிருந்தேன். துணியை ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு எப்பயும் நம்ம செய்கிற வேலை தான், ரெகுலரான வேலை தான். வீடெல்லாம் வந்து கூட்டிட்டு அப்புறம் துணி ஊறிட்டு இருந்துச்சு. சரி இன்னைக்கு மேலே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா துணி துவச்சிக்கலான்னு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சி.